விருச்சிக ராசி நேயர்களே, என்ன விருச்சிக ராசி நேயர்கள், இப்போ ஒரு ஒரு மாதமாகவே உங்களுக்கு அந்த ஒரு பெரிய தொல்லைகள், ஒரு மாதம்னு சொல்ல முடியாது, ரெண்டு மூணு மாதமாகவே நீங்கள் அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கு அப்படிங்கிற ஒரு வகுடே இல்லாமல், ஒரு அடையாளமே இல்லாமல் ஒரு சந்தோஷமாயிருப்பீங்க. உண்மைதான், உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி என்பது இப்போது அந்த பிடி இருக்காது. உங்களுக்கு இப்போது இந்த மார்ச் மாத பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு ஏழில் இருந்துக்கிட்டு தங்களுடைய பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு, மற்றும் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஒரு உங்களுக்கு வந்து முக்கியமான இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு, உடல் நலம் எல்லாமே சௌகரியமாக இருக்கும். மற்றும் மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. மூன்றாம் இடம் உறவினர்கள், சகோதரர்கள் மற்றும் தைரியம், இது எல்லாத்தையும் பார்க்க போகும்போது உங்களுக்கு எல்லாமே எல்லா சுகத்தையும் கொடுத்துட்றாரு குரு. அதே சமயம் எட்டிலிருந்து செவ்வாய் என்பவர் உங்களுடைய பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்க்கக்கூடிய அதே மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ இங்கே தான் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். என்ன யோசிக்கணும்னா, நல்லவர் நமக்கு எல்லாமே செய்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காருன்னா, அதே சமயம் நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் கெடுதல், கெடுதல்னா என்ன, தீய செயல் செய்யக்கூடிய தீயவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாயவருடைய பார்வையும் பதினொன்றாம் இடம் மூன்றாம் இடமெல்லாம் விழுகுது. அப்போ என்ன செய்யணும்? நம்ம ஒருத்தன் பிடிக்காதவன் ஒருத்தன் எத்தாப்புல வாரான்னா நம்ம ஒதுங்கி போயிடணும். இல்லைன்னா நம்ம அந்த சந்தில் போயிட்டு அவன் போகட்டும், ஏன் அவன் போனதுக்கப்புறம் நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நல்ல காரியங்களை யோசித்து நல்ல விதமாக செய்ய வேண்டும். அதுக்கு சிறு சிறு தடைகளையும் சிறு சிறு தாமதங்களையும் செவ்வாய் அவர்கள் இந்த பதினொன்றாம் இடம் மூன்றாம் இடத்துக்குள்ள பலனில் செய்வார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ரெண்டாம் இடம் குரு இருக்கக்கூடிய இடத்துக்கு உங்களுக்கு லாபஸ்தானமான குரு தான் இதெல்லாமே பார்க்குறாரு. அப்போ என்ன, உங்களுக்கு குரு உங்களுக்கு லாபகாரகன் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்காருன்னா வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது, பண வரவுகள் பெருகி கொண்டே இருக்கும், தொழில் விருத்தியாகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கவங்க வேறு இடங்களுக்கு மாறிக்கிட்டே இருப்பீங்க. அதுவும் இந்த அர்த்தாஷ்டம சனி மாறப்போகுது அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் நடக்கும். அது நான் மாற்றி மாற்றி என்னுடைய பதிவு எல்லாத்துலேயுமே சொல்கிறேன், இருந்தாலும் இப்போவும் சொல்கிறேன். இந்த அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் அப்படின்னு வயசு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் ஆயிரும். ஒன்று. இல்லை தன்னுடைய பிள்ளைகள் திருமண வயசில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கும். இது கண்டிப்பு. இது வந்து இது திருமணங்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இடமாற்றம், வீடு மாற்றம், வீடு வாங்குதல், இல்லை வேறு வீட்டுக்கு குடி போகிறது, ஒரு ஊரை விட்டு ஒரு ஊர் போகிறது, ஒரு நாடை விட்டு ஒரு நாட்டுக்கு போகிறது, இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் எல்லாருக்கும் நூறுக்கு நூறு பேருக்கு நடக்குன்னு சொல்ல முடியாது. இந்த இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முக்கால்வாசி பார்களுக்கு இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு சனி வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்? ராசியையும் பார்க்குறாரு. அப்போ இதே தான் உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, அது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் தடை உண்டு பண்ணுவார். ஆறாம் இடத்தை பார்க்குறது உங்களுக்கு ஒரு நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிரச்சனையான இடத்தை பிரச்சனையானவர் பார்க்கும்போது அந்த பிரச்சனை தீர்ந்து விடும். இதுதான் இந்த நம்ம அல்ஜிப்ராவில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி. உங்கள் ஆறாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாருன்னா உங்கள் எதிரிகள் உங்களை கண்டு பணிவார்கள். எதிரியை கண்டு நீங்கள் தைரியமாக நிற்பீர்கள். அல்லது எதிரிகள் செய்யும் வாதங்கள் வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை எட்டும், நல்ல முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். அதே நேரம் பத்தாம் இடம் ராசி, இது ரெண்டையும் பார்க்கும்போது அங்கே தான் உங்களுக்கு கொஞ்சம் சொருகல் உண்டு பண்ணும். என்ன பத்தாம் இடம்? பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் என்ன ஏதாவது ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படும். அதை நீங்கள் வந்து முயற்சி கொண்டு இருக்கணும். ஆனால் எல்லாம் சால்வேஷன் ஆகும். எல்லா இடத்தையும் அந்த சிக்கல் பண்ணுற இடமெல்லாம் குரு வந்து பார்த்துடுறாரு. குரு பார்த்துட்டாருன்னா என்ன, ஒரு பெரிய இருட்டாக இருக்குங்கிற இடத்துல டார்ச் லைட் அடித்தா என்ன ஆகும்? பழையபடி வெளிச்சம் வந்துடும். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இவர் வந்து இடைஞ்சலை உண்டு பண்ணாலும் குரு அவருடைய பார்வை கிடைக்கிறதுனால அந்த இடத்துல நீங்கள் சிக்கலில் இருந்தால் வெளியே வந்துடுவீங்க. ஆக மொத்தம் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு நல்ல விதமாகவே நகரும். அதனால் அர்த்தாஷ்டம சனி இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனத்துக்கு மாறி ஏறுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் ராஜா தான், சக்க போர்டு போடலாம். உங்கள் காட்டில் மழை பெய்யுதுங்கிற கதை தான் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் சனி பயிற்சிக்கு நான் தனித்தனியாக ஒரு பதிவுகள் போட்டிருக்கேன். ஒவ்வொரு ராசிக்கும் விளக்கமாகவே போட்டிருக்கேன். என்னுடைய பதிவை பாருங்கள். என்னுடைய பதிவுகள் தொடர்ந்து வர்றதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றும் லைக் பண்ணி பாருங்கள். நல்ல விதமாகவே இருக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.